ஹாய் மக்களே, ப்ரெக்னன்சி சம்மந்தமாக நான் போடுற வீடியோஸ்க்கு நல்ல ரீச் இருக்குது. அப்போ எவ்வளோ ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு எவ்வளோ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அண்ட் எவ்வளோ க்யூரியாசிட்டி இருக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு சின்ன டிப்ஸை தான் ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். பேபியோட மூமெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஈவன் நானும் என் சிஸ்டரும் சேம் டைமில் கன்சீவாக இருந்தோம். அவளுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், அவளோட சிம்டம்ஸ் ஆகட்டும், என்னோட கொஞ்சம் டிஃபராக தான் இருந்தது. எங்கள் ரெண்டு பேர்த்தை பொறுத்தவரை ரெண்டு பேர்த்துக்குமே கொஞ்சம் வித்தியாசம் இருந்துச்சு. அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி. சரி, மூமெண்ட்ஸ் ஓகே, what ever. ஒரு ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும் தெரியறதுக்குன்னு சொல்லுவாங்க. செகண்ட் பேபிக்கு கொஞ்சம் ஏர்லியராகவே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு உங்களோட மூமெண்ட் எப்படி இருக்கும், என் மூமெண்ட் எப்படி இருக்குது, அதை நான் இங்கே வந்து சொல்கிறதுக்கு வரல. உங்களுக்கு ஒரு செவன் மந்த்ஸ் முடியுது, செவன்த் மந்த் ஆச்சு அப்படின்னாலே உங்களோட பேபியோட ரொட்டீன் வந்து கொஞ்சம் மாறும், ஓகேங்களா? அது நீங்கள் நிறைய மேபி நீங்கள் நிறைய YouTube channels, YouTube videos, doctors வந்து நிறைய இப்போ யூடியூப் சேனல்ஸில் வீடியோஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க, அது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு செவன்த் மந்த் ஆச்சு, அதுக்கு மேலே ஆச்சு, எயித் மந்த் அந்த மாதிரினாலே வந்துட்டு உங்களோட பேபியோட ரொட்டீன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அவங்களுக்கு வந்து ஸ்லீப்பிங் டைம்னு ஒன்று இருக்கும். மே பேபிஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அவங்க தூங்குவாங்க. ஒரு மணி நேரம் மூமெண்ட்டே தெரியாது, சுத்தமாக ஒரு மாதிரி வயிறே கல் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன் ஹவராக மூமெண்ட்டே தெரியாது. ஸோ அந்த டைம் அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் மேக்ஸிமம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தாராளமாக வெயிட் பண்ணலாம். ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு மூமெண்ட் தெரியல அப்படின்னா என்ன பண்ணலாம்? இதுதான் ஆக்சுவலாக என்ன பண்ணலாம்னா, நம்மளுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்துக்க போகிறது இல்லை, நம்ம அன்றாடமாக பண்ணுற வேலையை நம்ம பண்ண போகிறோம். அதுலேருந்து நம்மளுக்கு மூமெண்ட்ஸ் வந்து நோட் பண்ணலாம். ஸோ அது என்னன்னா, ஆக்சுவலாக எனக்கு இது நடந்திருக்கு, அதனால நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக வரேன். வந்துட்டு என்ன பண்ணலாம், ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு one and one and half hours அவங்க தூங்குவாங்க. ஏன்னா எனக்கு டாக்டர், நானா சொல்லலை, எனக்கு டாக்டர், என்னோட டாக்டர் எனக்கு சொன்னது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு ஒன் ஸ்லீப் டைம் அவங்களுக்கு வந்துடும். ஸோ வந்து ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தாராளமாக அவங்க தூங்குவாங்க அப்படின்றத வந்துட்டு டாக்டர் எனக்கு சொன்னதான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு, டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆச்சு, குழந்தையோட மூமெண்ட் தெரியல அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து ஒரு மீல் எடுத்துக்கோங்க.
நார்மலாக என்ன
சாப்பிடுவீங்களா? தோசை, இட்லி, சாப்பாடு, நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு மீல் எடுத்துக்கோங்க. எனக்கு சாப்பாடு நார்மலாக நான் சாப்பாடு சாப்பிட்றப்ப எனக்கு மூமெண்ட்ஸ் தெரியும். சாப்பாடு எடுத்துக்கோங்க. சாப்பாடு எடுத்துட்டு தண்ணி நார்மலாக நிறையா குடிங்க. அப்படியே உங்களுக்கு மூமெண்ட் தெரியல, ஆஃப்டர் மீல் எனக்கு மூமெண்ட் தெரியல, தண்ணி குடிச்சு எனக்கு மூமெண்ட் தெரியலனா உங்களுக்கு கிரேவ் ஆகும்ல, அந்த திங் நீங்கள் சாப்பிடுங்க.
நெக்ஸ்ட்
எதுனா இப்போ எனக்கு வந்து பயங்கர காரம், நல்ல காரமான திங்ஸ்லாம் வந்துட்டு கிரேவ் ஆகும்.
மேபி எனக்கு இளநீ இளநீ வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த டைமில் எனக்கு இளநீ குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பிடிச்ச திங்ஸை வந்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு லெஃப்ட் சைட் படுங்க. எப்பவும் போல் லெஃப்ட் சைடு வந்துட்டு உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் ஜாஸ்தி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க left side.
ஆ.
So left side திரும்பி நீங்கள் படுத்துக்கோங்க. படுத்து லெஃப்ட் சைட் திரும்பி நீங்கள் படுத்துட்டீங்கன்னா மேபி இந்த இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த டைம் ஆயிடும். லெஃப்ட் சைட் திரும்பி நீங்கள் படுக்கும் இது பண்ணும்போதே உங்களுக்கு தாராளமாக மூமெண்ட் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஷேராக தெரியும். லெஃப்ட் சைட் திரும்பி படுத்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் ஆகுறப்போ உங்களுக்கு தாராளமாக அந்த மூமெண்ட் தெரிஞ்சிடும். சப்போஸ் இதுக்கப்புறமும் மூமெண்ட் தெரில, ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் கைனோவை போய் பார்த்துருங்க. எதுக்குமே நீங்கள் வெயிட் பண்ண வேணாம், எதுக்குமே தயங்க வேண்டாம். தாராளமாக நீங்கள் உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை போய் நீங்கள் பார்க்கலாம். அதுதான் நல்லதும் கூட. மேக்ஸிமம் இது எல்லாமே பண்ணி பாருங்கள். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் அவங்க தூங்குறாங்க, தூங்குனதுக்கப்புறமும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆயுமே மூமெண்ட் தெரியலன்னு நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். சப்போஸ் அதுக்கும் ஒன்றும் தெரில, ஒரு three hours three and half hours ஆக போகுது அப்படின்னா தயவு செஞ்சு வெயிட் பண்ண வேண்டாம். அவங்களோட உடனே உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை போய் பாருங்க.
நீங்க கைனகாலஜி
ஒரு சின்ன டிப் ஒன்று உங்களுக்காக சொல்லணும். என்னென்னா தண்ணி தண்ணி குடிக்கிறத பற்றி. ஃபோர் லிட்டர் தண்ணின்றது நான் தாராளமாக ஒரு நாளைக்கு நான் குடிப்பேன். அந்த மாதிரி அது எப்படி நான் அதை குடிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து செம்புலையோ இல்லை டம்ளர்லையோ எடுத்து எடுத்து நீங்கள் குடிக்கிறது வந்துட்டு உங்களுக்கு கணக்கு தெரியாது, எவ்வளோ தண்ணி குடிக்கிறோன்ற அளவு தெரியாது. டாக்டர் கேட்டால் கூட ஆ நான் குடிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக நம்ம த்ரீ லிட்டர்ஸ் கூட குடிச்சிருக்க மாட்டோம். அந்த செம்புலையோ டம்ளர்லையோ எடுக்கும்போது த்ரீ லிட்டர்ஸ் கண்டிப்பாக குடிச்சிருக்கவே மாட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டே இனிஷியல் ஸ்டேஜஸில் நான் அந்த மாதிரி தண்ணி குடிக்கவே கிடையாது. ஸோ அதனாலையும் தண்ணி குடிக்காமல் இருக்கிறனாலையும் சின்ன சின்ன இதெல்லாம் வரலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில், ஒரு நான் ஜக் மாதிரி வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் ஒரு ரெண்டு லிட்டரு இருக்கிற மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் வந்துட்டு ஃபஸ்ட் ஒரு ரெண்டு லிட்டருங்கிறது வந்து ஒரு ஈவினிங்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ரெண்டு லிட்டர், மறுபடியும் ரெண்டு லிட்டர் நினச்சிக்கோங்க. அப்புறம் ஆஃப்டர் ஈவினிங் நீங்கள் குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்டு அது வந்து ஒரு நைட் டைம்ஸ்லேயும் நம்ம எனக்கு நல்ல தண்ணி தாகம் எடுக்கும். உங்களுக்கு எப்படின்னு தெரில, எனக்கு நைட் டைம்ஸ்லேயும் ரொம்ப ஒரு ஒரு லிட்டர் பக்கம் நான் நைட் மட்டுமே குடிப்பேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டு பாட்டில்ன்றதை நீங்கள் கணக்கு வச்சு நீங்கள் அந்த தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. Not only in pregnancy, breast ஃபீடிங்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி இப்போ நீங்கள் குடிக்கிறீங்க, அப்புறம் மறுபடியும் ஆஃப்டர் ப்ரெக்னன்சி நம்ம அந்த தண்ணி அதே இது நம்ம மெயின்டைன் ஆகிடும்.
ஆஃப்டர் நம்ம
டெலிவரி கூட உங்களுக்கு சேம் அதே மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா, வா நீங்கள் எது எடுத்துக்கிறீங்களோ இல்லையோ, தண்ணி நிறையா குடிக்கிறப்ப குழந்தைக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஐ மீன் பால் நல்லா உங்களுக்கு லேக்ட் ஆகும். ஸோ த தயவு செஞ்சு நிறைய ஒரு ஃபோர் லிட்டர் தண்ணின்றது மேண்டேட்டாக நீங்கள் குடிச்சு.
போங்க.
தேர்டாக என்ன டிப் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வெயிட் கெயின். அது இல்லை, இப்போது ஒவ்வொரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கும் ஒரு தடவை நம்ம செக்கப் போவோம்.
ஆ.
அப்போ நம்மளோட வெயிட் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுன்னா நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றோம், நம்மளை நம்ம வந்து கரெக்டான ஒரு சார்ட்டில் தான் நம்ம சார்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த கிராஜுவலாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறது ரொம்ப நல்லது.
நட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. இந்த பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நல்லா எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஊற வச்ச பாதாம் ஒரு அஞ்சு, இது எல்லாமே நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி நட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய குடிங்க. இது மட்டும் போதும். கிராஜுவலாக உங்கள் வெயிட் வந்து உங்களோட ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் போகிற செக்கப்பில் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல சார்ட்டை ஃபாலோ பண்ணுறீங்க. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குட் ஸ்லீப் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு வீட்டு வேலையும் பார்க்கணும், நம்மளே பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த தூக்கமும் நம்மளோட சாப்பாடு இன்டேக்கு, தண்ணி குடிக்கிறது எதுவுமே வந்துட்டு கரெக்ட் டைமில் நடக்காது. நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு அல் அலாம் மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஒரு நைன் ஓ கிளாக் உங்கள் ஃபோன் ரிங் ஆகுதா, அந்த டைமில் நம்ம டிஃபன் சாப்பிட்ணும். உங்கள் ஃபுட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அண்டு மெடிசன் கரெக்ட் டைமில் சாப்பிட்றதுக்காகட்டும், உங்களோட நார்மலாக நீங்கள் எதை எந்த விஷயத்த மறப்பீங்க அப்படின்றது முக்கியமான விஷயமா இருக்கும். நீங்கள் மறந்துடுவீங்க. எல்லாத்துக்கும் ஒரு ரிமைண்டர் மாதிரி ஒரு அலாம் மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் அந்த அலாம் அடிக்கும்போது ஓ நம்ம இதை பண்ணணும் அப்படின்றது நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் போய் உடனே அந்த விஷயத்த நீங்கள் பண்ணிடுங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம பேபி ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இது எல்லாமே கண்டிப்பாக யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு ஆஃப்டர் லன்ச் ஒரு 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 மணி ஒன்றரைக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு half an hour rest, half an hour வந்துட்டு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் மட்டும் நீங்கள் ஒரு half an hour to one hour ஆஃப்டர்நூனில் தூங்கி எழுந்திரிங்க. அது ரொம்பவே நல்லது. ரொம்ப நைட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ்ன்றது கண்டிப்பாக அந்த தூக்கம் தேவைப்படும். அண்டு வந்து மதியம் அந்த one half an hour one hour உங்களுக்கு கிடைக்கிற டைமில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சிங்கன்னா அந்த மூட் ஸ்விங் வந்து கொஞ்சம் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அந்த எக்ஸசைஸ் நீங்கள் வந்து எப்படி உங்கள் கைனகாலஜிஸ்ட்டு கேளுங்க, உங்களோட ஹெல்த் எப்படி எப்படி உங்கள் உடம்பு பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது எல்லாமே கேட்டுட்டு அவங்க கிட்ட சஜஷன் கேளுங்க. கண்டிப்பாக எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு. வாக்கிங் எல்லாருமே தாராளமாக போகலாம். வாக்கிங்கிறது fifteen minutes to twenty minutes நடங்க, அது நார்மல் எல்லாரும் பண்ணுறது தான். எக்ஸசைஸ்ன்றது உங்களுக்கு நீங்கள் நார்மல் டெலிவரிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்ட கண்ட இதெல்லாம் யூடியூப்ஸில் பார்க்காம நீங்கள் உங்கள் கைனோ கிட்ட ஃபஸ்ட்டு வந்துட்டு சஜஷன் கேளுங்க, நான் அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறேன், இது வந்து ஓகேவா, என்னோட பாடி கண்டிஷன்ஸ்க்கு இது ஓகேவா அப்படின்றது நீங்கள் கேட்டுக்கோங்க. ப்ளஸ் நீங்கள் எது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை அவங்க கிட்ட சஜஷன் கேட்குறது ரொம்பவே நல்லது. ஸோ கேட்டுட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அண்டு இப்போ என்னோட சிஸ்டர் சில எக்ஸசைஸ்லாம் ஃபாலோ பண்ணாங்க சொல்ல போனால். ஸோ அது எல்லாமே அவங்களோட அவங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. அவங்களோட நார்மல் டெலிவரிக்கு அவங்க பண்ண எக்ஸசைசஸ்லாம் ரொம்பவே யூஸ் ஆச்சு. அந்த குத்த வச்ச மாதிரி உட்காந்துட்டு அப்படியே நடப்பாங்க. சில ம எக்ஸசைஸ்லாம் அவங்க பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ அது எல்லாமே அவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரியில் கண்டிப்பாக யூஸ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் கைனோ கிட்ட வந்துட்டு கேட்டுட்டு அந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள். இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே போதும். நீங்கள் கண்டதையும் போட்டு மனசில் ஏற்றிட்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது எல்லாத்துக்கும் மெயின் ஒரு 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 புள்ளி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது என்னன்னா நீங்கள் உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். நெகட்டிவ் திங்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவான ஃபிலிம்ஸ், நெகட்டிவான வீடியோஸ் எதுவுமே பார்க்காதீங்க. பாசிட்டிவாக இருங்க. கடவுளை நம்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும்.
ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பை.